உயிர் ஔ எஞ்சிய இறுதியாகும். க வ வோடு இயையின் ஔவும் ஆகும். ஏ என வரும் உயிர் மெய்யீறு ஆகாது. ஒவ்வும் அற்றே ந அலம் கடையே. ஏ ஓ எனும் உயிர் ஞகாரத்து இல்லை. உ ஊகாரம் ந வவொடு நவிலா. உச்சகாரம் இருமொழிக்கு உரித்தே. உப்பகாரம் ஒன்று என மொழிப. இருபயின் நிலையும் பொருட்டாகும்மே. எஞ்சிய எல்லாம் எஞ்சுதல் இலவே. ஞ ண ந ம ன ய ர ல வ ழ ள என்னும் அப்பதினொன்றே புள்ளி இறுதி. உச்சகாரமொடு நகாரம் சிவணும். உப்பகாரமொடு ஞகாரையும் அற்றே அப்பொருள் இரட்டாது இவணையான. வகரக் கிளவி நான்மொழியீற்றது. மகரத் தொடர்மொழி மயங்குதல் வரைந்த நகரத் தொடர்மொழி ஒன்பது என்ப. புகர் அறக் கிளந்த அஃறிணை மேன.